பேர் வந்து சகானா ஏஞ்சல். நான் ES college of நர்சிங்லேருந்து வரேன். ஒன்று சிஸ்டோல்ன்றது நார்மல் பார்த்தோன்னா 120ன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவே டயஸ்டோல் பார்த்தோன்னா 90. இதற்கு அதிகமாக போச்சுன்னா தான் நம்ம உயர் ரத்த அழுத்தம் சொல்லுவோம். இதுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா ரத்த அழுத்தம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுதான் வந்து பிபி டேப்லெட் அதெல்லாம் வந்து செக் பண்ணுவோம். இது பார்த்தோன்னா பல்ஸ்ன்றது நம்மளுடைய நாடி துடிப்பு எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக.
J. Jennifer Joyce. I'm working as an assistant professor in Theivanai Ammal College. So, Department of Psychology. So, எங்கள் காலேஜ்ல இருந்து ஒரு medical camp and mental counselling camp வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். So for gender public. So gender public யாரா வேணா வந்து இங்கே வந்து மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துட்டு தென் வந்து கவுன்சிலிங்ஸ் வந்து எடுத்துக்கலாம். So we are providing counselling and we also having a counselling cell in our college. So உங்களோட mental distress and psychological problem, mental illness, இதை பற்றியான கவுன்சிலிங்ஸ் வந்து நாங்கள் ப்ரொஃபஷனல்ஸை வச்சு கொடுக்குறோம். So we have a good team of psychological professionals who are psychologists and they are certified. So இந்த கவுன்சிலிங் செல் மூலயமா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, இல்லை கவுன்சிலிங் எடுத்துக்கணும், யாரை போய் பார்க்கணும்னு தெரியல, இல்லை என்னோட பையனுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எங்க போய் கேட்கணும்னு தெரியல, ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க எங்களை ரீச் பண்ணீங்கன்னா நாங்கள் கவுன்சிலிங் மூலியமா உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், ஸோ இதுக்கு எப்படி சைக்காலஜிக்கலா வெளியே வரணும்னு ஹெல்ப் பண்ணுவோம். So our motive is to help the people, normal people who are struggling mentally, and also to promote their mental well-being. Thank you.